நண்பர்களே வணக்கம். முதல் மொழி வழங்குகிற இந்த நூல் திறனாய்வு கூட்டத்திற்கு வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு நாம் திறனாய்வுக்கு எடுத்துக்கொள்கிற நூல் தேவதைகளின் பாதணிகள் என்கிற நூல். நூலாசிரியர் அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய சஞ்சயன் செல்வமாணிக்கம் அவர்கள் வெளிநாட்டில் இருந்து இந்த நிகழ்ச்சியின் ஒளிப்பதிவை காண இருக்கிறார். அவருக்கு நமது அன்பான வாழ்த்துக்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்ச்சிக்கு தலைமையேற்க இருக்கிற எங்களது அன்பிற்குரிய முதல் மொழி அமைப்பின் செயற்குழு உறுப்பினர் திரு பன்னீர்செல்வம் அவர்களை மேடையில் வந்து அமருமாறு அன்புடன் அழைக்கிறேன். அதுபோலவே நூலை குறித்து அறிமுகம் செய்ய இருக்கிற முதல் மொழி அமைப்பின் பெருமைக்குரிய பொறுப்பாளர்கள் திரு ப ராஜேந்திரன் ஐயா அவர்களை உங்களது இசைவோடு அரங்கத்திற்கு அழைத்துக் கொள்கிறோம். அதுபோலவே மிக அண்மையில் மிக அருமையான ஒரு நூலினை வெளியிட்டிருக்கிற எங்களது பெருமைக்குரிய எழுத்தாளர் திரு கதிரவன் ஐயா அவர்களை உங்களது இசைவோடு உங்கள் மத்தியிலிருந்து மேடைக்கு அழைத்துக் கொள்கிறோம். இன்றைய நிகழ்வின் மையமாக இந்த நூலினை மதிப்புரை செய்ய வருகை தந்திருக்கிற அன்பிற்குரிய எழுத்தாளர் திரு விஜயலட்சுமி அம்மா அவர்களை உங்களது கைத்தட்டல்களோடு மேடைக்கு அழைக்கிறோம். மிக அருமையான நூல் ஒன்று இன்று திறனாய்வுக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. நான் வரவேற்பின் பொருட்டு உங்கள் முன்னால் நிற்கிறேன். வாழ்க்கை பல்வேறு முடிச்சுகளை நமது வாழ்வின் மீது சுமத்தி கொண்டே இருக்கிறது. அப்படி வாழ்வின் மிக நெருக்கமான எதிர்பாராத துயரங்களை சந்திக்கிற எழுத்தாளர்களுடைய மன ஓட்டங்கள் ஆங்காங்கே இலக்கியங்களில் பழங்காலம் தொட்டே பதிவாகி வந்திருக்கின்றன. அப்படி புறநானூற்றில் இருக்கிற பாரிமகளிருடைய பாடலை சொல்லலாம். தங்களது தந்தையை இறந்து விடுகிற இழந்து விடுகிற அவர்கள் இப்படி எழுதியிருக்கிற பாடல் ஒன்று புறநானூற்றிலே கிடைக்கிறது. அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் எந்தையும் உடையேன் இம் குன்று பிறர் கொளார், இற்றை திங்கள் இவ்வெண் நிலவில் வென்று எரி முரசின் வேந்தர் எம் குன்றும் கொண்டார் யாம் எந்தையும் இளமே என்று தங்களது தந்தையை இழந்திருக்கிற ஒரு கையறு நிலை பாடல் புறநானூற்றிலே தொகுக்கப்பட்டிருக்கிறது என்பது ஆய்வுக்குரிய செய்தியாகும். அப்படி சஞ்சயன் செல்வமாணிக்கம் அவர்கள் வாழ்வில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுகிறது. நூல் திறனாய்வர்களுடைய இசைவோடு ஓரிரண்டு செய்திகளை நான் சொல்லிக் கொள்கிறேன். வாழ்வில் வருகிற மனவிலக்கு என்பது ஒரு காலகட்டத்தில் பெண்ணுரிமை செய்தியாக கருதப்பட்ட நிலையில் இந்த எழுத்தாளருக்கு அது வாழ்வின் துயரத்தையும் சேர்த்தே தருகிறது. தனது மார்போடும் தோளோடும் எடுத்து வளர்த்த இரண்டு பெண் குழந்தைகளை அவர் பிரிவது என்பது, அந்த குழந்தைகளை அவ்வப்போது சந்திக்க நேர்கிற போது அவருக்கு ஏற்படுகிற பழைய நினைவுகளை புரட்டி பார்க்கிற செய்திகளுமாக ஒரு இலங்கை தமிழரின் ஒரு வாழ்வியலை இந்த நூல் சுமந்து நிற்கிறது. இந்த நூலினுடைய நிகழ்ச்சி தலைமை ஏற்க வந்திருக்கிற எனது அன்பிற்குரிய பன்னீர்செல்வம் ஐயா அவர்களை முதல் மொழியின் சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம். மிக குறிப்பாக முதல் மொழியினுடைய எல்லா நிகழ்வுகளுக்கும் வருகிற சிறப்புக்குரியவர். பல்வேறு இலக்கிய நிகழ்வுகளிலே அவரை தொடர்ந்து நாம் சந்தித்துக் கொண்டே இருக்கலாம். மட்டுமல்லாமல் முதல் மொழியினுடைய நன்கொடை பெறுவதிலேயும் நண்பர்களை இணைப்பதிலேயும் மிகுந்த ஆர்வம் செலுத்தி வருகிற ஐயா பன்னீர்செல்வம் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முதல் முதல் மொழியின் சார்பாக வரவேற்பையும் வணக்கத்தையும் சொல்லிக் கொள்கிறோம். இந்த நூலை குறித்து திறனாய்வு செய்வதற்காக வந்திருக்கிற எழுத்தாளர் அம்மா ரே விஜயலட்சுமி அவர்கள் முதல் மொழியின் மேடைக்கு வந்திருப்பது பெருமைக்குரியது. ஐயா இன்று பிறந்த நாள் காண்கிற நமது நண்பர் வேடியப்பன் அவர்களுக்கு முதல் பிறந்த நாள் வாழ்த்துக்களை நாம் சொல்லிக் கொள்வோம். அவருக்கு வந்து அவருக்கான பிறந்த நாள் வாழ்த்து எது என்று அவரே சொல்லிவிட்டார். வருகிற மிக விரைவில் வெளியிடப்பட இருக்கிற வடக்கன் படத்தினுடைய வெற்றி என்பதுதான் அவருக்கான பிறந்த நாள் வாழ்த்தாக அமையும். அது மிகப்பெரும் வெற்றி அடையும் என்று முதல் மொழியின் சார்பான வாழ்த்துக்களை சொல்லுகிறோம். அவருக்கு அவருடைய ஒருங்கிணைப்பில் தான் நம்ம எழுத்தாளர் விஜயலட்சுமி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் நமது கைத்தட்டல்களால் வரவேற்பினை நாம் சொல்லி மகிழ்வோம். அதுபோலவே அரங்கத்திலே அவர்களுக்கு முன்பாக நூல் அறிமுகத்தை செய்ய இருக்கிற அமைப்பினுடைய பொருளாளர் திரு ப ராஜேந்திரன் ஐயா அவர்களுக்கு நமது அன்பினையும் வாழ்த்தினையும் சொல்லுவோம். ஏனென்றால் அவர் வந்து ஒரு சிறந்த விமர்சகர் என்பதை நமது குழுவுல பார்த்துக்கிட்டே இருப்போம். நூல்கள் குறித்து மட்டுமல்ல, எல்லா திரைப்படங்களையும் பார்த்து விடுகிறார். எனக்கு தெரியும், மலையாளம் நன்றாக பேச தொடங்கி விடுவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. மிக அண்மையிலே வருகிற விமர்சனம் கூட மலையாள திரைப்படங்கள் தமிழகத்திலே அதிகம் வசூல் செய்கின்றன கேரளாவை விட என்று. அப்படி நல்ல படங்களை எல்லாம் பார்த்து, மலையாள படங்கள் மட்டுமல்ல, ஆங்கில படங்கள், எந்த படங்களா இருந்தாலும் அவற்றுடைய திறனாய்வுகளை வகிக்கிற ஒரு நண்பர் இன்றைக்கு இந்த நூல் குறித்தும் அறிமுகம் செய்ய இருக்கிறார். அவருக்கும் அது கைத்தட்டல் அன்பான வரவேற்பு சொல்லுவோம். ஐயா கதிரவன் அவர்கள் மிக அண்மையில் ஒரு நூலினை எழுதியிருந்தார். அந்த நூல் குறித்து தினமணியிலே கலாரசிகன் அவர்கள், அந்த நூலினுடைய ஆசிரியர் ஐயா அவர்கள் மிக அழகாக எழுதியிருந்தார். ரொம்ப உரிமையோடு எழுதியிருந்தார். இதுல வந்து இந்த நூல்கள் எல்லாம் அதிக கட்டுரைகள் வந்து தினமணியில் வந்தது. திரு கதிரவன் ஏன் என்னிடத்தில் சொல்லவில்லைன்னு தெரியல. மிக அண்மையில் அதிக கட்டுரைகள் அவர் எழுதி அனுப்பவில்லை ஏன் என்று தெரியவில்லை என்று உரிமையோடு குறிப்பிடுகிற அளவுக்கு தினமணியிலே பல்வேறு இலக்கிய சமூக கட்டுரைகளை எழுதுகிற ஆளுமை முதல் மொழியில் இருக்கிறார் என்பது முதல் மொழிக்கு பெருமையுடையதாகும். ஐயா அவர்களையும் அன்பு பாராட்டி பார்க்கிறேன். ஆஹ் முதல் மொழி ஆஹ் நன்றியுரை வழங்க இருக்கிற அன்பிற்குரிய தம்பி ஸ்டாலின் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும், மேடையில் இருக்கிறவர்களுக்கு சிறப்பு செய்ய இருக்கிற அண்ணன் தனபால் அவர்களுக்கும் எனது அன்பான வரவேற்புகள். ஆஹ் பெயர்களை வந்து நிறைவில் குறிப்பிட்டாலும் அந்த முதல் மொழி அமைப்பினுடைய வேர் யார் என்றால் எங்களது அன்பிற்குரிய அண்ணன் இளநகை அவர்கள் தான். அவர்தான் இந்த அமைப்புக்கு விதையிட்டவர், பெயரிட்டவர்.
எங்களை காலையில தினமும் மிரட்டி கொண்டிருக்கிறவரே அவர் தான். புலனத்தின் வழியே என்ன செஞ்சீங்க, நான் செயற்குழு பக்கம் வந்தீங்கனாலே செஞ்சீங்களா இல்லையான்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பார். ஐயா எங்களை எல்லாம் வந்து ஒரு வினையூக்கியாக இருக்கிறார். ஐயா அவர்களுக்கு அன்பான வரவேற்புகள். இங்கே வந்திருக்கிற ஆளுமைகள் ஐயா நமது அன்பழகன் அவர்கள், செயலாளர் சண்முக சுந்தர் அவர்கள், சொக்கே அண்ணன் அவர்கள், மகுடீஸ்வரன் என்ற பெயரை தாங்கியிருக்கார், தம்பிகிட்ட கேட்டேன் நான். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு ஆளுமைகள் நண்பர்கள் வந்திருக்கிறார்கள். ஆஹ் கனித்தமிழ் தாசன் இலக்கிய ஒருங்கிணைப்பில் வந்திருக்கிறார், ஜெயக்குமார் வந்திருக்கிறார், தாம்பரத்திலிருந்து நண்பர்கள் வந்திருக்கிறார்கள். நண்பர்களே, மிக அருமையான ஒரு நூல். அதாவது ஒரு இலக்கியத்திலே நான் முன்பே சொன்னதை போல ஆஹ் ஒரு நூலை படிக்கிற போது இது என் பெண் குழந்தைகளை பற்றி இருக்கிறது, நானும் இப்படி எழுதலாம் என்று நினைத்திருக்கிறேனே என்று ஒரு வாசகனை எந்த நூல் சிந்திக்க வைக்கிறதோ அந்த நூல் மிகச்சரி. எப்பவுமே அண்ணாமலை பல்கலைக்கழக பொறியாளர்கள் வந்து தேர்வுக்கு முதல் நாள் படிக்கிற பழக்கத்தை உடையவர்கள். முதல் நாள் படிப்போம், அல்லது யாராவது படிச்சவங்க சொல்றதை கேட்டுட்டு போயிட்டு சொன்னவங்களோட அதிக மதிப்பெண் எடுத்துட்டு வந்துருப்போம். அவங்க ஐம்பத்தி ரெண்டு எடுப்பாங்க, நாங்க அறுபத்தி ரெண்டு எடுப்போம். ஆனால் ராஜேந்திரன் சற்று வேறுபாடாக முன்பே படித்து குறிப்புகள் எல்லாம் எடுத்து எங்களுக்கு பாடம் நடத்தியவராக இருக்கிறார். அவரு கேட்டகிரி ஏ கேட்டகிரி பில அவர் முதல் வகையை சேர்ந்தவராக இருப்பார். மிக அழகாக அந்த பட்டறிவில் இருக்கிற செய்திகளை அவர் கடத்திருக்கிறார். அதுல ரொம்ப முகாமையா அவர் சொல்லியிருக்கிற செய்தி, நூலாசிரியர் ஒரு மனிதன் மீது இரக்கப்படுவது என்பது திருவள்ளுவர் சொல்வார், இன்னாது இரக்கப்படுதல் என்று சொல்வார். ஒரு மனிதன் மீது நீங்க உச்சி கொட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா அவன் விரைவில் இறந்து போய்விடும். நான் அடிக்கடி என்னை பற்றி சொல்லுவேன், என்னிடத்தில் யாரு உனக்கு புறநானூறு தெரியுமா, தொல்காப்பியம் தெரியுமா, வெண்பா எழுத முடியுமா என்று சவால் விட்டார்களோ அவர்கள்தான் என்னை வளர வைத்தார்கள். நான் ஏதாவது இலக்கிய நிகழ்ச்சிக்கு வரும்போது என்னை முதல்ல பார்த்து அப்பா பாவம் அவருக்கு இடம் கொடுப்பான்னு சொன்னவர்கள் என்னை வளர வைக்க விடவே இல்லை. அந்த நூலாசிரியர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார். ஒரு பரிதாபப்படுதல் என்பதுக்காக இந்த நூலை நான் எழுத என்னுடைய வாழ்வியல் அனுபவம். இந்த நூல் வந்து ராஜேந்திரன் சொன்ன மாதிரி வேறு சில கட்டுடைப்புகளையும் செய்கிறது. அது என்னன்னா, எப்பவுமே ஒரு நூலை படிக்கிற போது நமக்கு பொது புத்தி இல்லை அல்லது ஆணாதிக்க சிந்தனையில் இந்தந்த வேலைகள் தான் ஆண்கள் செய்யலாம்னு நாம முன்னாடியே வைத்திருக்கிறோம். மீறி என்னைக்காவது நம்ம வீட்டுல கேரட் திருவிடலாம், பாத்திரம் கழுவிடலாம்னு நினைச்சோம்னா பட்டிமன்றத்துல வந்து கிண்டல் அடிச்சுட்டு ஒரு தப்பு போல் இருக்குன்னு ஆக்கிடலாம். அதனால இந்த நூல்ல ரொம்ப அழகான ஒரு கட்டுரை இருக்கிறது. அந்த அப்பா வந்து அந்த இரண்டு குழந்தைகளுக்கும் சடை பண்ணுகிற ஒரு கட்டுரை. அந்த குழந்தை வளர்ந்து இந்த மனவிலக்கு பிறகு பெரிய பெண்ணான பிறகு வருகிறாள். அந்த நாள்ல அந்த குழந்தை போட்டி வைக்கிறா. ஒரு பகுதியை பாட்டியும் ஒரு பகுதியை அப்பாவும் தலை பண்ணுறாங்க. யார் நல்லா பின்னுறாங்கன்னு பார்த்து கடைசியா அம்மாவே பாராட்டுறாங்க, தம்பி நீ நல்லா சடை பின்னி இருக்கிற.
அந்த மாதிரி இந்த நூல் வந்து வேறொரு கட்டுடைப்பையும் செய்து கொண்டே இருக்கிறது. ஆங்கிலத்திலே ஒரு பழமொழியை சொல்வார்கள், falls are thin when love is thick, vice versa. இல்ல falls are thick when love is thin என்று பொருள். அப்படி அன்பு வயப்படுகிறவர்களுக்கு எந்த வேலைகளும் பொதுவாக அமைகிறது என்ற செய்தியை ராஜேந்திரன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை, அவர் பிரிவு ஏவை சேர்ந்தவர் என்பதற்காக நம்ம கைத்தட்டல் சொல்லிட்டோம். முன்னாடியே படித்து முடித்திருக்கிறார். கதிரவன் அவர்கள் நூலை தொடாமல் தொட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட தலைப்புகள் எல்லாவற்றையும் சொல்லி அதுல ரொம்ப ஆழமான செய்திகளையும் அவர் சொல்லியிருக்கிறார். மிக அண்மையில ஒரு நீயா நானா நிகழ்வுல நீங்க பார்த்திருப்பீங்க, மனவிலக்கு பெற்றவர்கள் ஒரு ஐந்து பத்து ஆண்டுகளுக்கு பிறகு நாம் ஒன்றாகவே இருந்திருந்திருக்கலாமோ, நாம் விட்டு கொடுத்திருந்திருக்கலாமோ என்ற எண்ணங்கள் அவர்களிடத்தில் மேலிடுவதை பார்க்கிறோம். ஆஹ் வைரமுத்து ஒரு கவிதையில் எழுதுவார், தனிமை தாழ்வாரத்தில் நான் உலவுகிற போதெல்லாம் உனது நினைவலைகளிலேயே மூழ்கி கிடக்கிறேன். இந்த காதல் நட்பினுடைய பிரிவு வந்து நாம் பிரிவதாக நினைத்துக் கொள்கிறோம். ஆனால் நமது அன்பிற்குரியவரை பிரிகிற போது எந்த நேரமும் அவர்களையே நினைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பது பிரிவுத்துவரை சந்தித்தவர்களுக்கு தெரிந்திருக்கும். மிக அழகாக கதிரவன் ஆய்வுகளை செய்ததோடு அதிலே மேற்கொள்ளப்பட்டிருக்கிற கலை சொல்லாக்கங்களையும் செய்திருக்கிறார். கதிரவன் அவர்களுக்கு முதல் மொழியின் சார்பாகவும் நூலாசிரியர் சார்பாகவும் வாழ்த்துக்களை சொல்கிறார். நண்பர்களே, நான் ராஜேந்திரன் அவர்களை அழைத்தவுடனே அண்ணன் பன்னீர்செல்வம் கேட்டார், இந்த தலைமை உரை எப்பயா வரும்? ஏன் அப்படி? இப்பெல்லாம் இலக்கிய நிகழ்வுல என்ன செய்யறதுன்னா, தலைமை உரையாக இருக்கிறவர் முக்கியமானவர் என்ற காரணத்தினால் அவரது உரையை கேட்கிறதுக்கு இன்னொரு ஐந்தாறு பேர் வருகிற போது மையப்பகுதியிலே தலைமை உரையை வைப்பதை இப்பொழுது இலக்கிய நிகழ்வுகளை மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மட்டுமல்லாமல் ஏற்புரை நன்றியுரை என்பது சிறப்புரைக்கு முன்பாக வந்து விடுகிற முறையெல்லாம் பார்க்கிறோம். அப்படி பல சிறந்த ஆளுமைகள் அரங்கத்திலே ஐயாவுடைய உரைக்கு பிறகு வந்து தலைமை உரையை கேட்க இருக்கிறார்கள். அதில் மிக குறிப்பாக எங்களது அன்பிற்குரிய வாசிப்போம் இயக்கத்தினுடைய நிறுவனர் ஐயா மந்திரமூர்த்தி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நமது பேரை தெரியாதுன்னு நான் சொல்றேன், ஏன்னா அவர்கள் வந்திருக்கிறாங்கன்னா அந்த சூழ்நிலை அவங்க நண்பர்லாம் வந்து நேற்று அவருடைய அவரால் ஊக்குவிக்கப்பட்ட குடந்தை அனிதா என்கிற எழுத்தாளர் நேற்று புதினம் பிரிவில கவிதை உறவுல வந்து முதல் பரிசு பெற்றார். அதற்காகவும் மந்திரமூர்த்தி அவர்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லலாம். மட்டுமல்லாமல் புதிய நண்பர்கள் கூடியிருக்கிற இந்த சூழலில் ஐயாவுடைய தலைமை தலைமை உரை எப்படி இருக்க வேண்டும் என்ற இலக்கணத்தையே அவர் சொல்லிவிட்டார். ஏனென்றால் அவர் தொடங்குகிற போது அமைப்பை பற்றி தொடங்கினார். அமைப்பு எப்பொழுது தொடங்கப்பட்டது? ஏன்னா புதியவர்கள் இருக்கலாம், சிறப்பு அழைப்பாளரே புதியவர் தான். அமைப்பு எப்பொழுது தொடங்கப்பட்டது, அமைப்பினுடைய முதன்மை செய்திகள் என்ன, அமைப்பு அண்மையில் செய்திருக்கிற புதிய தகவல் என்ன என்பதிலே தொடங்கி திறனாய்வு குறித்து அவர் பாடம் நடத்திவிட்டார். எனக்கு கொஞ்சம் அச்சமாக கூட இருக்கு. நான் இந்த டிஆர்பி தமிழுக்கு இணைய வழியிலே வகுப்பு நடத்தி கொண்டிருக்கிறேன். ஒரு ஆசிரியரை வகுப்பு நடத்த அழைத்தேன். அவர் கொஞ்ச நாள் கழிச்சு அவர் வகுப்பு தொடங்கிவிட்டார். இப்ப எல்லாம் அங்கேயே போய்விட்டார். அது மாதிரி இலக்கிய திறனாய்வை குறித்து ஐயா அவர்கள் தனியாக பாடம் நடத்தி விடுவாரோன்னு பார்த்தேன். ஆனால் உண்மையிலேயே எனக்கு என்ன பிடித்திருக்கிறது என்றால், ஒரு நிறுவனத்துல இருக்கிற ஒரு ஐயா, இதுல திறனாய்வுனா என்ன, திறனாய்வுடைய பல வகை திறனாய்வுகள் இருக்கு. ரசனை முறை திறனாய்வு, காலகட்ட திறனாய்வு, மொழி வழி திறனாய்வு, இலக்கண முறை திறனாய்வு, பாராட்டு முறை திறனாய்வு, சமூக திறனாய்வு, எல்லாம் அரசியலை கொண்டு சொல்லிட்டு சொல்லாம வேணாம இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டார். ஒரு சின்ன பஞ்சாயத்தை கூட, முதல் மொழியில இருக்கிற பஞ்சாயத்து கூட தீர்வு ஐயா. நான் இங்கே ஒரு இரண்டு மூன்று நிமிடங்கள் எடுத்துக்கொள்கிறேன். ஐயா பிருந்தசாரதி இயக்குனர் வந்திருக்காங்க, அவங்களுக்கும் நமது கைத்தறல் வரவேற்பு. நேற்றைக்கு நடைபெற்ற கவிதை ஒரு ஆண்டு விழாவில் ஒரு பிரிவுக்கான புரவலராகவும் ஐயா அவர்கள் இருந்திருக்கிறார்கள், அதற்காகவும் நன்றி. இப்போ விஜயலட்சுமி அம்மா பேச போறாங்க. அதற்கு முன்னாடி இந்த நூலை குறித்தே நான் மறுபடியும் பேசுறேன். ஆனால் இந்த குழந்தைகளை குறித்தும் பெண்களை குறித்தும் பல இலக்கியங்களில் இருக்கிற ஒன்று ரெண்டு செய்திகளை உங்களுக்கு சொல்லுவேன். திருக்குறள் இந்த மேடைக்கு வந்துவிட்டு போனது. அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம்மக்கள் சிறுகை அளாவிய கூழ் அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்கு. ஆஹ் வீட்டிலே வைக்கப்பட்டிருக்கிற கூழில் குழந்தை வந்து கையை துழவிட்டு தருகிற சாப்பிடுகிற போது அது அமிர்தத்தை விட இனியதாக இருக்கிறது என்பது. இந்த திருக்குறள் ஐஏஎஸ் படிக்கிற மாணவர்கள் நடத்திவிட்டு இந்த ஏழு சீர்ல எது முகாமையானதுன்னு கேட்டோம். அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம்மக்கள் சிறுகை அளாவிய. இதுல எதையா முதன்மையான சொல் எதுன்னு நினைக்கிறீங்க? தம்மக்கள். ஐயா பாயிண்ட் சிறுகை. நீங்க ஐயா ஐயா கதிரவன் ஐயா தம்ம தம்மக்கள் தான் சரியான விடை. அதுக்கான ஒரு தடவை கைத்தட்டி சொல்றாங்க. ஏன்னா நாம ஒரு அக்கா வீட்டுக்கோ தங்கச்சி வீட்டுக்கோ போயிருந்தோம்னா அக்கா வீட்டு குழந்தை ஜட்டியை போட்டு சளியோட வந்து நம்ம சாப்பிட்ற இலையில கை வச்சதுன்னா நம்ம சிசிடிவி இருக்கான்னு நிமிர்ந்து பார்ப்போம். இல்லைன்னா சனின்னு பிசா பெத்து விட்டுருக்காங்க பாரு அப்படின்னு. தம்மக்கள் என்பதுதான் அதில் இருக்கிற மிக முகாமையான சொல். அப்படித்தான் குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்பர். பேருந்துல பயணிச்சுட்டே இருப்போம், குழந்தை அது க க கான்னு பேசும். அம்மாவும் அவங்களும் கொஞ்சிட்டு இருப்பாங்க. நைட்டு பதினொன்னே முக்கா ஆகும். நீங்க ஏதாவது ஏஞ்சி அம்மா தூங்க வைங்கன்னு சொல்லவா முடியும்? ஏன்னா அவங்களுக்கு அந்த குழந்தையினுடைய குரல். மிக அழகான காட்சி ஒன்று குடும்ப விளக்கில் இருக்கிறது. குடும்ப விளக்குல அப்பா தயிர் சாதம் போட்டு சாப்பிட்டுட்டு இருப்பாரு. அமிர்தம்மை என்ற அந்த குழந்தை வந்து வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற செடிக்கு இங்கு பாட்டில் நீல பை மைப்புட்டியை கொண்டு போய் அந்த செடியில ஊத்திட்டு சேரெல்லாம் போட்டு கலக்கி சின்ன வீடு மாதிரி கட்டிட்டு கையெல்லாம் கழுவாம அது அங்கிருந்து வந்து அப்பா சாப்பிட்டுட்டு இருக்கிற தயிர் சோத்துல கையை வச்சு எடுத்து ஊட்டும். இந்த குழந்தைங்க ஊட்டுறது எப்படி இருக்கும் பாவம் ரொம்ப அழகா எழுதிருப்பாரு. ஏன்னா நம்ம வாயை திறக்கிறது முன்னாடி குழந்தை வாயை திறக்கும், ஆஹ் அது வாயை திறக்கும், திறந்து அப்படி ஊட்டும். அவங்க அம்மா அங்கிருந்து வந்து பார்ப்பாங்க, அதாவது இவருடைய மனைவி. அப்ப ரொம்ப அழகான ஒரு வரி எழுதியிருப்பாரு பாவேந்தர். அந்த குழந்தை சின்னவள் அன்னையான திறத்தை கண்டிருந்தால் எழுதுவார்.
நம்ம வேடிக்கையான செய்தி என்னன்னாக்கா, நம்ம அம்மாவை எத்தனை தடவை அம்மான்னு கூட்டம்னு ஒரு கணக்கு எடுத்து பார்த்தோம்னு வச்சுங்களேன். அப்புறம் திருமணமான பிறகு நம்முடைய இந்த துணைவியார அம்மான்னு கூட ஆரம்பிச்சு, என்னம்மா அம்மா போவான். அதை விட எண்ணிக்கை இது கொஞ்சம் கூடிட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அம்மா கூட பதினெட்டு ஆண்டுகள் தான் இருந்திருப்போம் இங்க. அது அப்புறம் பெண் பிள்ளைகள் வந்த பிறகு அவர்கள் அம்மாவாக மாறி. இல்லை, என்னுடைய வீட்டுல என்னுடைய மகன் மகள் ரெண்டு பேருமே சரி, எனக்கு இரவு தூங்குவதற்கு முன்னால் என்னுடைய காலுக்கு பயிற்சி செய்வாங்க, காலை அழுத்தி விடுவாங்க. நான் என்ன சாப்பிடுகிறேன், அதிகமாக சாப்பிடுகிறேன் என்பதை கட்டுப்படுத்துவாங்க. அவங்க கட்டுப்பாட்டில் நான் இல்லை, அது உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. அவங்க பாக்குறாங்க எனக்கு எந்த சட்டை இருக்கும், எனக்கு போட்டிருக்கிற அந்த காலனியை கூட என்னுடைய மகள் தான் சென்று அதிக விலை ஏமா அவ்வளவு கொடுத்து வாங்குறேன்னு நான் கேட்கிற அளவுக்கு வாங்கிட்டு போறாங்க. அம்மாக்கள் மகள்கள் கொஞ்ச நாள்ல தாயாக மாறி இப்படி பல இலக்கியங்கள் அந்த செய்திகள் பேசப்பட்டு கொண்டே இருக்கு. அப்படி இந்த மகள்களை பிரிந்து விடுகிற ஒரு தந்தையினுடைய நிலையில அழகான கட்டுரைகள் இருக்கின்றன. பாதணிகள் என்ற அந்த கட்டுரையை அம்மா அவர்களுக்கு மீதம் வைத்து விடுவது நன்றாக இருக்கும் நினைக்கிறேன். மிதிவண்டி ஓட்டுதல் என்பது வந்து சின்ன வயதுல அது ஒரு பெரிய ப்ராஜெக்ட். அதுல வெற்றி அடைஞ்சிட்டா நம்ம அப்படி மகிழ்ச்சியாக இருக்கும். மிதிவண்டி ஓட்டிய குழந்தை, இப்படி பல நினைவுகளை இந்த நூல் எடுத்து வந்து தருகிறது. இப்பொழுது அம்மா அவர்களுக்கான நேரம். அவர்கள் ஒரு உளவியல் அறிஞர் என்பதை அறிகிறோம். அவருக்கு நமது கைத்தட்டல் வாழ்த்துக்களை சொல்லுவோம். மட்டுமல்லாமல் சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வருகிற சுந்தரி தொடரினுடைய கதை வசனகர்த்தா அம்மா அவர்கள் தான் என்பதை அறிகிற போது வேடியப்பனுடைய அறிமுகங்கள்லாம் மிக சிறப்பாகத்தான் இருக்கும். ஏன்னா அவர் என்னை போன்றவர்களை அறிமுகப்படுத்தியவர் இல்லையா? அதனால வந்து விஜயலட்சுமி அம்மாவுக்கு என்ன சிக்கல் இருக்கிறது என்றால், நேற்று ரவீந்திர ஜடேஜாவுக்கு இருந்த சிக்கலை போன்று இருக்கு. கடைசி இரண்டு பந்துகளில் பத்து ரன்களை அடித்து விட வேண்டும் என்ற நிலை, இரண்டு பந்துகளையுமே அடிக்க முடியாமல் விட்டுவிட்ட ரவீந்திர ஜடேஜாவை போல இல்லாமல் அதே நிலையில் சென்ற ஆண்டு இருந்த ரவீந்திர ஜடேஜா அதே பத்து ரன்கள் தேவைப்பட்டன இந்த ஐபிஎல் கோப்பையை வெல்வதற்கு. உங்களுக்கு நினைவு இருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பெனல்டிமேட் பால், கடைசி பந்துக்கு முந்தைய பந்தை சிக்ஸராகவும் அடுத்த பந்தை தேர்ட் ஒன்னை நோக்கி பவுண்டரியாகவும் அடித்ததை போல. மைக் ஆஃப் பண்றதுல முதல் முறையில பத்து பேர் இருக்கிறாங்க. நண்பர்களே, அதாவது ஒரு நூல் திறனாய்வு, அதனை ஒட்டிய செய்திகள் என்று பேசியிருக்கிறதுல ஒரு மூன்று தரவுகளை நம்மால் இன்று எடுத்து செல்ல முடிகிறது. ஒன்று வந்து அம்மாவும் நாம நண்பர்களும் பேசுற மாதிரி நமது பொது புத்தியில் எப்படி இருக்கிறதுனாக்கா, பெண்கள் மது குடிப்பது தவறானது, பெண்கள் சிகரெட் குடிக்கிறது தவறானது, பெண்கள் இரவுல ஊர் சுத்துவது தவறானது அப்படி நம்ம நினைத்து கொண்டது. ஆனால் அம்மா அது மீண்டும் நமக்கு படைப்பாளிகளாக இருக்கிற நமக்கு நினைவுபடுத்தியிருக்கிறார்கள். மது அருந்துவது தவறானது, அதுதான் நாம சொல்ல வேண்டிய செய்தி. அது ஆண்கள் இருந்தனா என்ன, பெண்கள் இருந்தனா என்ன, யாரா இருந்தாலும் மது அருந்துவது தவறு, சிகரெட் குடிப்பது தவறு, இரவுல ஊர் சுத்துவது தவறு என்று பொதுவாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர ஆணாதிக்க சிந்தனையில் பொம்பளை சிரிச்சா போச்சு என்ற அதே நிலையில் நாம் படைப்பாளிகள் இருக்கக்கூடாது என்ற செய்தியை எடுத்துக்கொள்கிறோம். அதற்காக அரங்கத்தில் உரையாடியவர்களுக்கும் அம்மா அவர்களுக்கும் நமது கைத்தட்டலால் நன்றி சொல்கிறோம்.
இரண்டாவது, இந்த நூலிலிருந்து நாம் எதை எடுத்துக்கொள்கிறோம்னா, வாழ்வின் ஒவ்வொரு தருணங்களும் கொண்டாடப்பட வேண்டும். நம்ம கிட்ட அதிக தொகை இருக்கிற போது பெரிய உணவகங்களுக்கு சென்று சாப்பிடுகிற போதுதான் செல்ஃபி எடுத்து போடணுன்றது கிடையாது. நம்மகிட்ட எதுவுமே தொகை இல்லாத போது ஒரே ஒரு கொத்து பரோட்டா வாங்கி மூணு பேர் சாப்பிடுகிற போது கூட செல்ஃபி செல்ஃபி எடுக்க, எதுவுமே இல்லை, ஒரு பானிபூரியை வாங்கி தான் சாப்பிட வேண்டியிருக்கிறது அப்படின்னா கூட கொண்டாடு. அது இந்த நூல் முழுவதும் ஒரு மிதியடி வாங்குகிற போது, ஒரு நீரோடைக்கு சென்று குளிக்கிற போது, ஒரு மிதிவண்டி ஓட்டுகிற போது, ஒரு பெண்ணுக்கு நான் முன் சொன்னது போல சடை பண்ணுகிற போது, வாழ்வின் எல்லா தருணங்களையும் நம்ம கொண்டாடு. வாட்ஸ்அப்ல ஒரு செய்தியை படிச்சு சுருக்கமாக சொல்லுகிறேன். வெளிநாட்டிலிருந்து ஒரு மகன் வருகிறான். பதினைந்து நாள் விடுமுறை போட்டு விட்டு வருகிற மகன் ரெண்டு நாள் அப்பா கூட இருக்கிறான். அம்மா இறந்துட்டாங்க. மீதி பதிமூணு நாள் தமிழகம் எங்கும் இந்தியாவெங்கும் சுற்றி பார்த்துட்டு திரும்பி போயிடறான். ரெண்டு நாள் தான் அப்பா கூட இருக்கிறான். அப்பாவுக்கு வருத்தம். அவருடைய நண்பர்கிட்ட சொல்லி மகன்கிட்ட விசாரிக்கிறாங்க. அப்பாவுடைய நண்பர் மகனுக்கு தொலைபேசி பண்ணி கேட்கிறாரு, என்னப்பா பதினஞ்சு நாள்ல ரெண்டு நாள் தான் இருக்கிறது. அது மகன் சொல்லுகிறான், என் அப்பாட்ட பேசுறதுக்கு எனக்கு ரெண்டு நாளைக்கான செய்தி தான் இருக்கிறது. என்னை காலையில பள்ளியில கொண்டு போய் விடுவாரு, சாயந்தரம் டியூஷன்ல கொண்டு போய் விடுவாரு, திருப்பி பள்ளிக்கூடத்துல விடுவாரு, டியூஷன்ல விடுவாரு. இது ரெண்டு தான் அப்பா செஞ்ச வேலைகள். சொந்தக்காரங்களுடைய காது குத்திக்கோ மஞ்சள் தண்ணிக்கோ புதுமனை புகு விழாவுக்கோ என்னை அழைச்சிட்டே போனதே கிடையாது. நான் அப்படி போயிருந்தா தானே சித்தப்பாவை பத்தி, அத்தையை பத்தி, பெரியப்பாவை பத்தி பேசியிருக்க முடியும். ரொம்ப அழகானது. படிப்பு படிப்புன்னு ஓடிக்கொண்டிருக்கிற இந்த உலகத்தில் நாம் ஒவ்வொரு தருணங்களையும் கொண்டாடணும். நிறைவாக ஒரு தன்னம்பிக்கை வகுப்புல நான் கேட்ட ரொம்ப முக்கியமான, நான் ஒவ்வொரு நாளும் அசை போட்டு கொண்டிருக்கிற செய்தி, let us celebrate difference அப்படின்னு சொல்லி வேறுபாடுகளை நாம் கொண்டாட பழக. நான் ஆணாக இருக்கிற போது இங்க இருக்கிற பிள்ளைகள்லாம் தலையாட்டிட்டு இருக்கிறாங்க. நாம் என்ன பண்றோம்? பெண்களை திரும்பி பார்க்கிறோம். அவர்களுக்கான உடல் அமைப்பு வேறாக இருக்கிறது, கூந்தல் நீளமாக இருக்கிறது, வெவ்வேறு துருவங்கள் தான் ஒன்றை ஒன்று ஈர்க்கிறது. நாம இந்தியாவை ஆதரிக்கிறோம் என்றாலும் தாமரை மல்லாந்தே போகும் என்று சொல்லுகிற நமிதாவை கூட நமக்கு பிடித்துதான். நாம் அவங்க மேல ஏதோ கோபம், அவர்கள் தெளிவாக சொல்லுகிறார். அவர்களுக்கான கருத்து வேறுபாடாக, அதற்காக அவருக்கு நம்ம எதிரியல். ராஜாஜியும் பெரியாரும் அப்படி இருந்ததை இந்த மண்ணிலே பார்த்திருக்கிறோம். வட இந்தியாவில் இருக்கிற தலைவர்கள் கொஞ்சம் முன்னாடி திட்டிட்டு இருப்பாங்க, அந்த மாலை நேரத்துல தேநீர்ல சந்திக்கிறாங்க. அப்போ கருத்து மாறுபாடு இருக்கிறது என்பது போது அது அவங்க சிந்திக்கிற உரிமை. அவர்கள் என் மனைவிக்கு நான் வந்து ரச சாதத்துக்கு வாழைப்பழத்தை வச்சு சாப்பிடுவேன். எங்க வீட்டுக்காரமா கிளம்பி உள்ள ஓடிடுவாங்க. வாழைப்பழத்தை உரிச்சு சாதத்துக்கு பக்கத்துல வச்சேன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வாந்தி வந்துடும், ஓடிடுவாங்க. அவங்க வேறவாக இருக்கு. அதனால வேறுபாடுகளே அதான் கொண்டாடக்கூடியதாக இருக்கிறது என்பதையும் நூலிலிருந்து எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லி.